ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம். நம்ம கடகராசிக்கு எந்தெந்த கோயில்களுக்கு போனால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்? பொதுவாக கடகராசி அப்படின்னு வரும் பொழுது காலச்சக்கரத்திற்கு 4வது வீடு. பொதுவாக கடகராசி என்பது ஒரு சுகர் ராசி. பெரும்பாலும் கடகராசி கடக லக்கணம் இதில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். பெரும்பாலும் இவர்களுக்கு சனி நல்லது தர்றதே இல்லை. கடகராசிக்கு பொறுத்தளவிலே தற்பொழுது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அட்டமச்சனி காலமாக இருக்குது. பொதுவாக சனி என்பவர் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைகிற பொழுது அந்த வீடை சுத்தம் செய்கிறார். அப்போ இருள் கிரகம் உள்ளே வருகிறது. ஒரு வீட்டுக்குள் ஒரு கிரகம் உள்ளே வருகிற பொழுது அது சுத்தத்தை செய்யும். ஒரு கஷ்டத்திலிருந்து ஒரு விடுதலை அடைவதற்குரிய வாய்ப்பு. பொதுவாக கடகராசி அப்படின்னாலே ஒரு தாய்மையை குறிக்கக்கூடிய ராசி, அமைதியான ராசி. ஆனால் சந்திரன் வளர்வதும் தேய்வதுமா இருக்கிறனால ஒரு நிலையற்ற தன்மையை அது உடையது. நீர் ராசியாக அது இருக்கு. ரெண்டாவது, இந்த வீடு சந்திரனுடைய ஒரு சொந்த வீடு. சந்திரனுக்கு கடகராசி சொந்த வீடு. அது தாயாரை குறிக்கக்கூடியது. எந்த நேரமும் ஒரு நிலையான நிலைமை அங்கே இருக்காது. கடகராசி எந்த நேரமும் ஒரு நிலையான நிலை இருக்காது. ஆக்சிலேஷன், வேவரிங், இந்த மாதிரியான மனோபாவம் இருக்கும். அதே போல் இவர்களுக்கு தொழிலில் வருமானமும் ஒரு ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்கல்ல, வரும் ஆனால் வராது, கிடைக்கும் ஆனால் கிடைக்காது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்குது. ஒரு ராசி வீடு, அந்த ராசியினுடைய கிரகம், அதனுடைய காரகத்துவம், அதனுடைய குணங்கள் எல்லாம் எப்படி இருக்குமோ அதையெல்லாம் ஜாதகருக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு அதை ஊட்டும். அதனால் கடகராசி கடகலக்கணக்காரர்கள் ஒரு பெரிய வாய்ப்பு வருது அப்படின்னா அதை முதல்ல பயன்படுத்திக்கணும். அது திருமணமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, முதல் வர்ற வேலையை பயன்படுத்திக்கணும். இல்லை இல்லை அப்புறம் பிறகு பார்த்துக்கலாம், இதை விட பெட்டராக வரும்னு நினச்சிங்கன்னா வராது. அடுத்த முறை அந்த வாய்ப்பு கிடைக்காது. அது திருமணமாக இருந்தாலும் சரி, கிடைத்த வரனை முதலில் அமைத்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் 100% உண்மை, மறுக்கவே முடியாது. அதனால் அடுத்த வரனை பார்த்துக்கலாம், அடுத்த வரனை எதிர்பார்த்து கிடைத்த வரனை விட்டுவிடக்கூடாது. ரெண்டாவது, வாழ்க்கையில் 8ஆம் பாவம் மூலம் கிடைக்கும் வாய்ப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த கடகத்துக்கு பொறுத்தளவில் தந்தை வழி சொத்துக்களில் விரயம், பரம்பரையில் 2 தாரம் உள்ளவர்கள் சுயதொழில் பண்ண வேண்டும் என்கிற எண்ணம், அதுபோல பாம்பு புற்று உள்ள இடங்கள், பெரும்பாலும் இவர்கள் கலப்பின ஜாதி உள்ளவர்களாக இருக்க வேண்டியது சந்தர்ப்பம் அமைஞ்சிருது. ஒற்றை வீடு, ஊருக்கு வெளியில் ஒற்றை வீடு, இதெல்லாம் இந்த சந்திரனுடைய அடையாளம், கடகராசியினுடைய அடையாளம். இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தீரும்னா எந்த கோயிலுக்கு போகிறது? யோ, 7ஆம் இடத்து சனி நடக்குது, அது முடிஞ்சு அட்டம சனி, கிட்டத்தட்ட 5 வருஷம் வருகடலையாக இருக்கையா உங்க அப்படிங்கிறீங்க. எதையாவது ஒன்றை பார்த்தா ஏதாவது ஒரு வெற்றி கிடைக்காதா? தவிக்கும் தவிப்பும் அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும், கைகால் சுகம் இல்லாமல் போகுதும், சண்டை சச்சரவுகளும், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் பொருளாதார நெருக்கடியும், வேலை வாய்ப்புகளை இழத்தலும், அசிங்கத்தையும் அவமானமும் இப்பொழுது ஓடுது. சரி, என்ன செய்யறது? எல்லாருக்கும் உண்டானதானே நமக்கும். ஆனால் யாராவது ஒருத்தன் வந்தாது எங்களை கைதிக்கு விட மாட்டானா என்று ஏங்கி தவிக்கிற உங்களுக்கு ராமருக்கு ஒரு அணில் பிள்ளை போல நான் உங்களுக்கு இந்த Play Tamil channel வாயிலாக ஒரு சின்ன விஷயங்களை சொல்கிறேன், குறிச்சிக்கங்க. கடகராசிக்காரர்கள் முதலில் திரு ஆனைக்காவல், திருச்சிராப்பள்ளியில் இருக்கிற திரு ஆனைக்காவல் கோயிலுக்கு போனீங்கன்னா சிரமம் குறையும். கடன் தீர வேண்டுமானால் தடை தாமதங்களை தொழிலில் தடை தாமதம் முயற்சிகளில் தோல்வி அசிங்க அவமானமா நாமக்கல்ல இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற புராதனமான ஈஸ்வரன் ஈஸ்வரியை வணங்கணும். மனைவியோட சண்டை பிரச்சனை, கூட்டு தொழில் பார்ட்னரோடு பிரச்சனை, சுய தொழில் பண்ண மந்தமாக போச்சு, ஒரு வியாபாரமே இல்லை அப்படின்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை இறுக பிடிங்க. அதுக்கப்புறம் வருமானம், குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடி, சனீஸ்வர பகவான் நாள் எங்களுக்கு எவ்வளவு இம்சையோ அத்தனை இம்சை இருக்கா அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதார நெருக்கடி அப்படி இருந்தால் ஸ்ரீவாஞ்சியத்துக்கு போங்க. அங்கே போய் ஒரு நாள் தங்குங்க. அங்கே குப்த கங்கையில் தண்ணி இருந்தால் குளிங்க, இல்லை கோவிலை முறையாக வழிபட்டு விட்டு அன்னதானம் செய்து விட்டு வாருங்கள். இல்லை போய் படுத்து, எதுவுமே இல்லையா விளக்காது போடு, 50 பைசா 51 விளக்கு போடு. இப்படி போட்டால் தொழில் தடைகள்லாம் விலகுது. அதே போல் வீடு ஒரு வியாபாரம் பண்ணுறேன், சொந்த தொழில் தான் ஒரு வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திருநள்ளாறில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை பார்க்கணும். அங்கே இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை பார்த்தீங்கன்னா நன்மை நடக்கும். ஒரு பக்கம் வேலைக்கு போன இடத்துல, ஒரு உத்தியோகம் பார்க்குற இடத்துல பெரிய குடைச்சலாக இருக்குது, இம்சை கொட்டுறானுங்க, நிம்மதியே இல்லை சாமி, அது ஒரு என்ன மானங்கட்ட பொழப்பு, பெரிய சித்திரவதையாக இருக்குது அப்படின்னுனீங்கன்னா கொடுமுடியில் இருக்கக்கூடிய இறைவனை பார்த்துட்டு ஆற்றுல குளிச்சுட்டு அங்கே போய் சுவாமிக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. ஒரு நல்ல மாலை கட்டி சுவாமிக்கு சாத்திட்டு கோவிலில் இருக்கிற இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி கோயில் தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் தெளிங்க, நல்லது நடக்கும். சாமி நான் ஒரு 10-100 பேரை வச்சு வேலை பார்க்குறேன், பெரிய நிறுவனமாக இருக்குது, கொஞ்ச காலமாக இதை வைக்கலாமா இழுத்து மூடிடலாமாங்கிற மாதிரியெல்லாம் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆரணி அப்படிங்கிற இடத்துல ஏரிக்குப்பம் என்கிற ஊரில் அங்கே இருக்கிற சனீஸ்வர பகவான் உங்களை காப்பாற்றுவார். பொதுவாக சனி நீச்சமானவர்களும் ஆரணியில் இருக்கிற ஏரிக்குப்பத்தில் இருக்கிற ஈசனை பார்த்தால் நன்மை உண்டாகும். சரி, பூர்வ புண்ணியத்தில் எங்கள் அப்பாவோடு சேர்ந்து தான் நாங்கள் தொழில் பண்ணோம், இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திருக்கொள்ளிக்காடு அங்கே போய் அந்த இறைவனை வணங்கி வழிபட்டு வாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்க சாமி, தொழிலுக்கெல்லாம் சொல்லிட்டீங்க, இப்போ எனக்கு என் பிள்ளைகளை பெரிய இம்சையாக இருக்குது சாமி, அவங்கனால ஒரே ஒரே இம்சையாக இருக்குன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யணும், திருச்செந்தூர் கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு குறைஞ்சது ஒரு 4-5 அபிஷேகமாவது பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு மஞ்சள் புடவை, மஞ்சள் பட்டு சாத்தி முல்லைப்பூனால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். சாமி, எங்கள் பூர்வ புண்ணியத்தில் சொத்துக்கள்லாம் இன்னும் பிரிக்கலை, பூர்வ புண்ணியத்துக்கு போனாலே பிரச்சனையாக இருக்குது, நிம்மதி இல்லை அப்படின்னீங்கன்னா திருநெல்வேலிக்கு பக்கத்தில் திருப்புடை மருதூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அந்த விபூதியை கொண்டு வந்து அங்கே போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு முடிவு வரும். சாமி, என் பிள்ளை வேலையே கிடைக்கல சாமி, படிச்சுட்டான் வேலையே கிடைக்கல சாமின்னு வருத்தப்படுறீங்களா? உங்கள் பையனுக்கு கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போக சொல்லுங்க. அங்கே போய் இவன் பிறந்த கிழமை பிறந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அர்ச்சனை வச்சு தீபம் போட்டு ஒரு மணி நேரம் சுவாமிகிட்ட உட்காருங்க. அந்த சுவாமி கட்டி இருக்கிற ஒரு வஸ்திரத்தை வாங்கிட்டு வந்து சின்ன பெட்டியில் வச்சு அது மேலே இவன் ஜாதகத்தை வச்சு ஒரு விளக்கு போடுங்க. ஒரு அரச மரத்து இலையில ஒரு விளக்கு போடுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். சாமி கொஞ்சம் பணமே இல்லாமல் ரொம்ப ஏழ்மையாக வறுமையில் இருக்கிறேன், அடுத்த கட்ட நோக்கி முயற்சி முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்க, நீங்கள் ஒரு நாள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு புதன்கிழமை அன்னைக்கு சங்கரங்கோவிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு போய் அங்கே தூப தீப ஆராதனையெல்லாம் பண்ணிட்டு அங்கே சாயங்காலம் பள்ளியறை பூஜை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக வெற்றி நடக்கும். சாமி கடகராசி என் பொண்ணுக்கும் 27 28 வயசாகுது, 32 வயசாகுது, கல்யாணமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு கன்னிராசிக்காரன் தகப்பன் கண்ணீர் விடுறான். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய குழந்தை நல்லா கவனிக்கணும். கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய குழந்தை, அந்த குழந்தைக்கு திருமணம் நடக்கணும்னா காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வழிபட்டுடணும். அதே நேரம் திருமாலிருஞ்சோலை அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, சுந்தரவல்லி தாயார் இருக்குது. அங்கே போய் 2 மாலை மாற்றி பச்சைப்பட்டு உடுத்தி சுவாமிக்கு மாலை மாற்றி சாமியை கும்பிட்டு அந்த மாலையோடு வீட்டுக்கு வாங்க, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். ஆணாக இருந்தால் திருமாலிருஞ்சோலை சுந்தரவள்ளி அங்கே போங்க, பெண்ணாக இருந்தால் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு தட்சிணாமூர்த்திக்கு போங்க. சரி, வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறேன், நின்று போச்சு, ரொம்ப சிரமமாக இருக்குது சாமி அப்படின்னீங்கன்னா, மதுரையில் திருக்கூடல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, மதுரவள்ளி நாச்சியார்னு இருக்குது. அந்த அம்மாவுக்கு போய் சிகப்பு பட்டு சாத்திட்டு வழிபட்டுட்டு விளக்கு போட்டுட்டு குங்குளிய தூபம் போட்டுட்டு வாங்க, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு தடங்கல்கள் நிவர்த்தி ஆகும். அப்புறம் நம்ம தொழிலை பற்றியெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து என்னுடைய ரொம்ப நாள் ஆசை நிறைவேற மாட்டேங்குது சாமி, ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன், என்னுடைய அபிலாஷைகள்லாம் நிறைவேறலைன்னா சென்னையில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோவிலுக்கு போய் அங்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் ஒரு நாள் 4 கால பூஜை நடந்தால் 4 கால பூஜையிலும் கலந்துக்கிட்டு வழிபட்டுட்டு ஒரு லெமன் சாதம் அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஆசை அபிலாசைகள் நிறைவேறும். சாமி, எதுக்கெடுத்தாலும் தடங்கல்கள் தடைகளாகவே இருக்குது. எதை தொட்டாலும் இமிசையாக இருக்குது. ஒன்றும் முடியல சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொண்ணுக்கு போனால் பின்னுக்கு போனால் இழுக்குது, முன்னுக்கு போனால் உதைக்குது, இப்படிலாம் இருக்கா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய தடங்கல்களை சரி செய்யக்கூடிய இது யாருன்னா திருக்கருகாவூர் கற்பக விநாயகரை போய் பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே நேரம் சீர்காழியில் இருக்கக்கூடிய ஆபத்து காத்த விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சாமி, இந்த பூமி நிலம் சொத்துக்களை ஒன்றுமே எங்கள் அப்பா பிரித்து கொடுக்கல, அதில் ஏகப்பட்ட இம்சையாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா திருச்செந்தூரில் போய் அங்கே இருக்கிற மூவர் சமாதியில் போய் விளக்கேற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய என்ன பண்ணணும், முடிச்சிடணும். அங்கே விளக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மணலில் லிங்கம் பிடிச்சி வச்சு சாமியை கும்பிட்டு கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டு வாங்க. மணலில் லிங்கம் பிடிச்சி சாமி கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சாமி, என் பையன் எக்ஸாம் எழுதுகிறான், ஆனால் ஃபெயில் ஆகிட்டே இருக்கான் சாமி. அப்படியா? நீங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு அதற்கு பின்னால் ஒரு கோயில் இருக்குது. அது யாருன்னா கோயில்னா நரசிங்க பெருமாள் கோயில், புரியுதுங்களா? நரசிம்மர் கோயில். அந்த கோயிலில் போய் சாமியை அபிஷேகம் பண்ணிட்டு சுவாமிக்கு வெண்பட்டு சாத்திட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் பையன் எக்ஸாம்பில் ஜெயிச்சிருவான். போதும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மை தரும். வெற்றி நிச்சயம். நன்றி.